நல்லா டேய், ஐயோ, எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பேச விடுங்க. எனக்கு தொண்டை கட்டிக்கிச்சு, சத்தமா பேச முடியல. அஞ்சு நிமிஷம் அவ்வளவுதான், அதுக்கு மேல நான் கேட்க மாட்டேன். முக்கியமான இந்த தேர்தல் பிரச்சாரம், இந்த கொடியில எல்லா கொடி இறக்கு. ஒரு கொடி கூட இருக்கும், எல்லாத்தையும் இறக்கு, எல்லாத்தையும் இறக்கு, எல்லாத்தையும் இறக்கு, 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 இறக்குடா, இறக்கு, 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 ஆ. எல்லாத்தையும் இறக்கு, எல்லா கொடியும் இறக்கு. நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் இதோ என் அருகில் நின்று கொண்டு இரு கரங்களை கூப்பி எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று சொல்லுகின்ற உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர், ஒரு பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்து அவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக மிக சிறப்பாக பணியாற்றி இன்று நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர், படித்தவர், பண்புள்ளவர் மரியாதைக்குரிய திரு இரா தேவதாஸ் உடையார் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக் கொள்கின்றேன். இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி தமிழரசன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அருண் அவர்கள், ஆர் ஜே செல்வநாயகம் அவர்கள், அமமுகவின் மரியாதைக்குரிய திரு கார்த்திகேயன் அவர்கள், கே ஜி ராஜமணி அவர்கள், மரியாதைக்குரிய I J K தகடி ஏழுமலை அவர்கள், கணேசன் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி கே பி பாண்டியன் அவர்கள், கோவிந்தராஜ் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காசாம்பு பூமாலை அவர்கள், எஸ் ஜே ராமு அவர்கள், எஸ் என் பப்ளு அவர்கள், Ramesh, Vadivel, Saravanan, Narayanan, Chinnadurai, M K Ezhumalai, Babu, Muthuvel, Silambu, Vetri Venkatesan, Rathnakumari, Manjula, Anjugam, Poongodi, S K Krishnan, Jawaharlal Bhai, S M Manivannan, ஊடக பேரவை Loganathan, Samuthurai, Palanivel, Kottaimedu Sakthi, Mari, Rajasekar, Maniyazhagan, A K Murugan, Soundar, Sivaraman, Bombay Senthil, Kottaimedu Ashok, Jayam, Sakthivel, Dhanasekar, Kallai, ஒன்றிய செயலாளர்கள் மாமாத்து ராஜா, அன்பரசன், பாலு, ஐயப்பன், வெங்கடேஷ், தமிழ்மணி, அருள் வாசகன், தோப்பூர் சாரதா, ராஜா, வேல்முருகன், தங்கராஜ், நாராயணன், ஆட்டோதுரை, முருகன், ராமச்சந்திரன், கண்ணன், நகர செயலாளர் பிரபு, செயலாளர்கள் மணிமாறன், ஜெகன், குமரேசன், மணிகண்டன், ஒன்றிய தலைவர்கள் கோவிந்தராஜ், முனுசாமி, வெங்கடேசன், சக்திவேல், செல்வம், வேல்முருகன், குமார், தேவேந்திரன், கார்த்திகன், வேல்முருகன், மாசிலாமணி, வெங்கடேசன், பச்சமுத்து, நகர தலைவர் சீனிவாசன், பேரூர் தலைவர்கள் பிரபு, சரவணன், முத்துசாமி, சிவந்தியம் தொகுதி எஸ் கே ராஜ்குமார், மாவட்ட தலைவர் ராஜா எம்பிபிஎஸ், ஆபா செழியன், அமுதமொழி, கதர் கோபால் மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து நம் கூட்டணி கட்சி நிர்வாகிகளே, இங்கே எழுச்சியோடு, வீரத்தோடு, வேகத்தோடு, வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு இருந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்களே, பெரியோர்கள், தாய்மார்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அன்புமணி ராமதாசன். இது தேர்தல் பிரச்சார கூட்டமா அல்லது வெற்றி கூட்டமா? இது தேர்தல் பிரச்சார கூட்டமா அல்லது மாநாடா? இது வெற்றி உறுதி, வெற்றி உறுதி, மாம்பழம் வெற்றி உறுதி. இந்த பூலாம் போடாதீங்க, பூ போடாது. ஏய், ஒரு நிமிஷம் அமைதியா இரு. அஞ்சு நிமிஷம் பேச போறேன், கையெல்லாம் கொடுக்காத, ஒரு அமைதியா இரு. புரியுது? அமைதியா இருக்க முடியுமா? அங்க இருந்து அவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன் நானு. நீங்க சும்மா ஒரு பத்து பேர் சத்தம் போட்டுட்டு இருக்க, கிட்டத்தட்ட இங்க வந்து இருபதாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. நீங்க அவங்களை கேட்காம போயிட போகுது. எதுக்கு வந்திருக்கிறோம், ஏன் நம்ம ஜெயிக்கணும், ஏன் நம்ம வெற்றி பெறணும், எதுக்காக ஐயா அவர்கள் நம்ம வேட்பாளர் நிறுத்தி வச்சிருக்கிறாரு, என்ன நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சிக்கு வரணும், நம்ம கூட்டணி ஆட்சி நடக்கணும், அதுக்காகத்தான் இந்த கூட்டணியில நம்ம சேர்ந்திருக்கிறோம். நம்ம ஆட்சிக்கு வரணுமா வேண்டாமா? அதுதான் இந்த தேர்தல் வெற்றி. அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக அண்ணா திமுக இல்லாத கூட்டணி ஆட்சியை அமைப்போம். இங்கே நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு இரா தேவதாஸ் உடையார் அவர்கள் ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும்.
மிகப்பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கிறது. Modi அலை tamilnaduவிலே மிகப்பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கிறது. உறுதியாக வெற்றி நமக்கு, வெற்றி நமக்கு. காரணம், ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் tamilnaduவை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக, அண்ணா திமுக வேண்டாம் என tamilnaduவில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் முடிவு செய்து விட்டார்கள். அதிலும் குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள் போன்ற அனைத்து மக்களும் எங்களுக்கு வேண்டாம்பா, ரெண்டு கட்சியும் ஆட்சி செய்தது போதும், வேண்டாம் என்று குடியிருக்கிறார் குடியிருக்கிறார் முடிவு செய்து விட்டார்கள். அதற்கு காரணம் குறிப்பா பெண் முடிவு செஞ்சுட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கட்சியும் குடும்பங்களை நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நான்கு தலைமுறைகளை மதுவை கொடுத்து நாசப்படுத்திட்டாங்க. இப்போ போதை பொருட்கள் தெரு தெருவா, வீதி வீதியா, பள்ளிக்கூடம் கல்லூரி வாசல்ல கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி, ஆம்பிட்டமின், அமெரிக்காவில் என்னென்ன போதை பொருள் கிடைக்குதோ அத்தனையும் tamilnaduல சரளமா வித்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் இந்த திமுக ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, இங்கே ஊழல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் நான் கேட்கின்றேன், இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க இந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, மாம்பழம் சின்னத்தில் நீங்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும். இந்த மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிக்கப்பட்டது காரணம் யாரு? மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா. இந்த மாவட்டம் பிரிக்கலன்னா இன்னும் மோசமா இருக்கும் அந்த மாவட்டம். இப்ப கூட ஒண்ணும் வளர்ச்சி வரல. உங்களுக்கு வளர்ச்சி வர வேண்டும் என்றால் இந்த மாவட்டத்தில் மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும். கடந்த தேர்தலில் நீங்கள் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். tamilnadu மக்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பத்தி எட்டு தொகுதிகள் நீங்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்து மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். இந்த தேர்தலில் செய்து செய்யாதீர்கள். வேட்பாளர் உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானார் திரு தேவதாஸ் உடையார் அவர்களை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். பாட்டாளி கட்சி சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட கட்சி. இந்த தேர்தலில் பத்து தொகுதிகளில் நாம் போட்டியிடுகின்றோம். இந்த பத்து தொகுதிகளில் மூன்று தொகுதிகளுக்கு பெண்களை வேட்பாளர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. அந்த தொகுதியில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு விட்டிருக்கின்றோம் இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு. இங்கே தேவதாஸ் உடையார் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றோம், ஐயா அவர்கள் கொடுத்திருக்கின்றார். இதுதானேயா உண்மையான சமூக நீதி, தானே உண்மையான சமூக நீதி. அதனால் அப்படி வரும். அதனால்தான் நான் கேட்கிறேன், பாரு, டேய் தொண்டை போயிடுச்சுடா பேசி பேசி, கொஞ்சம் அமைதியா இருங்கடா, ஒரு பத்து நிமிஷம் பேசுறதை விடுங்கடா. எவ்வளவு செய்தி மனசுல பாரத்தோட நான் வந்திருக்கிறேன், எவ்வளவு பாரத்தோட வந்திருக்கிறேன் மனசுல. என்கிட்ட விட்டா எனக்கு தொண்டை மட்டும் சரியா இருந்ததுன்னா ஒன்றரை மணி நேரம் நான் பேசுவேன். நான் அவ்வளவு செய்தி சொல்றதுக்கு உங்களுக்கு இருக்கு. tamilnadu ல இந்த ரெண்டு கட்சியும் நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க, குடும்பங்களை நாசப்படுத்திட்டாங்க, விவசாயத்தை நாசப்படுத்திட்டாங்க. இந்த மாவட்டத்துல ஏதாவது ஒரு தொழிற்சாலை இருக்கிறையா? பிள்ளைங்களுக்கு வேலை இருக்குதா ஐயா? ஒண்ணும் கிடையாது இந்த மாவட்டம். அதனாலதான் கேட்கிறேன், இங்கே நம்முடைய தேவதை வெற்றி பெற்றால் இங்கே தொழிற்சாலைகளை கொண்டு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்குவார், நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். இதெல்லாம் நானும் தேவதாஸ் உடையாரும் சேர்ந்து இணைந்து இந்த மாவட்டத்தை, இந்த பகுதியை, இந்த தொகுதியை நாங்கள் வளர்ச்சி ஏற்ற வேண்டும். இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து இதை இந்த செய்திகள் எல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும். அதிமுக இந்த செய்தியை அதிமுக நண்பர்களுக்கு எனக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். அதிமுக வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய வாக்குகளை வீணாக்காதீர்கள். ஏன்னா நீங்க அதிமுக மத்தியிலும் ஆளுங்கட்சியே கிடையாது, மாநிலத்திலும் ஆளுங்கட்சி கிடையாது, உங்களுக்கு கூட தேசிய கட்சி எந்த கூட்டணி கிடையாது, உங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக போறது கிடையாது. அதிமுகவுடைய எதிரி யாரு? திமுக. உங்க எதிரியை நீங்க வீழ்த்தணும்னா நீங்க ஒட்டுமொத்தமா பாமகவுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். உங்களுடைய எண்ணத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம். அதனால உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க, உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க. எங்களுக்கு மாம்பழத்துக்கு நீங்கள் வாக்களியுங்கள். வாக்களித்து எங்களுக்கு வெற்றி கொடுக்கின்ற வகையில நாங்கள் உங்களுக்கு இந்த திட்டத்துக்கு, இந்த மாவட்டத்திற்கு நரேந்திர Modi பிரதமரிடம் வலியுறுத்தி நிச்சயமாக நாங்கள் கொண்டு வருவோம். எங்களால மட்டும்தான் முடியும், வேற யாரால முடியாது. நிச்சயமா திமுகவால முடியாது, திமுகவால முடியாது. வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, அது தோல்வி அடைந்து விட்டார்கள். நீங்கள் சிந்தித்து நல்ல முடிவு நீங்கள் நல்லா எடுத்துட்டீங்க, அது தெரியுது, நல்லா தெரியுது.
வீடு வீடா போங்க. இன்னும் ஐந்து நாள் தான் இருக்கு பிரச்சாரம். அடுத்த வாரம் இந்நேரம் தேர்தல் முடிஞ்சிருக்கும். அடுத்த வெள்ளிக்கிழமை இந்நேரம் தேர்தல் முடிஞ்சிருக்கும். அதனால நீங்க தெரு தெருவா போங்க, வீதி வீடா போங்க, போய் அங்கே வாக்குகள் சேகரித்து மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். மிகப்பெரிய அலை நமக்கு சாதகமாக tamilnadu முழுவதும் வீசிக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கிறது. ரெண்டு கட்சி மேல வெறுப்புல இருக்கிறாங்க. அரசு ஊழியர்களே, அரசு ஊழியர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பா வச்சு உங்களை கழுத்தறுத்துட்டா. சட்டமன்ற தேர்தலில் உங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டா. நீங்க மறக்க கூடாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்த திமுக துரோகத்தை செய்துவிட்டது. இந்த மூன்றாண்டு காலத்திலே கொண்டு வராத திமுக இந்த மூன்றாண்டு காலத்திலே india விலே ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பத்து மாநிலங்களில் அங்கே கொண்டு வந்தார்கள். ஏன் tamilnadu டுக்கு கொண்டு வர முடியவில்லை? stalin அவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அவரை சுத்தி ஒரு ரெண்டு மூணு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவங்க அமைச்சர்கள் கிடையாது, அவங்க வியாபாரிகள். அதிகாரத்தை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். வியாபாரி. இந்த மாவட்ட பொறுப்பு மாவட்டம், இந்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஒருத்தர் இருக்கார். யாரு? நல்ல விவரமா இருக்கிறதா நீ இருக்கிறதுல அவர் தான் பெரிய வியாபாரி, ஏவாவேலு. இன்னொருத்தர் உள்ள போயிருப்பாரு, மைய இழையில தப்பிச்சிட்டார். பெயில தான் இருக்கிறார், பெயில தான் இருக்கிறார். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். திருப்பி திருப்பி ரெண்டு பேருக்கும் அவங்க இவங்க அவங்க இவங்க இவ்வளவு காலமா ஓட்டு போட்டுட்டோம். எந்த திட்டம் கிடையாது, எந்த வளர்ச்சியும் கிடையாது. ஒரு முறை ஒரு முறை வளர்ச்சிக்காக வாக்களியுங்கள், ஒரு முறை வளர்ச்சிக்காக வாக்களியுங்கள். உங்ககிட்ட பேச முடியாது, தொண்டை போயிடுச்சு எனக்கு. கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இருக்கு. அதனால இதையெல்லாம் முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இது நம்முடைய மருத்துவர் ஐயாவுடைய அன்பு கட்டளை. இங்கே நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆர் தேவதாஸ் உடையார் அவர்களை நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லாம் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றோம். தேவதாஸ் உடையார் அவர்கள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் நல்லாசி பெற்ற நம்முடைய மரியாதைக்குரிய டி டி வி தினகரன் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், மரியாதைக்குரிய என்னுடைய இனிய நண்பர் ஜி கே வாசன் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தர் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், மரியாதைக்குரிய திரு ஏ சி சண்முகம் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், மரியாதைக்குரிய திரு தேவநாதன் அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர், திரு பெஸ்ட் ராமசாமி அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளர், எல்லாத்துக்கும் மேல் பாட்டாளிகளுடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய தேவதாஸ் உடையார் அவர்கள் இந்த பகுதியிலே, இந்த தொகுதியிலே வெற்றி பெற்றாக வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், நல்ல ஒரு சிந்தனையாளர், உங்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வர காத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு ஆர் தேவதாஸ் உடையார் அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி.